بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கியிருக்கிற இந்த மார்க்கத்தில் நம்பிக்கைகள் சார்ந்த பல்வேறு செய்திகளும் நடைமுறை சார்ந்த பலதரப்பட்ட செய்திகளும் நமக்கு அறிவுரையாக சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. இதிலே நடைமுறையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய காரியங்களில் சில முன்பின்னாக நம்முடைய பலகீனத்தால் அறியாமையால் தவறு செய்கிற பொழுது அதனை இறைவன் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். அல்லது வேறு சில நன்மைகளின் வழியாக அந்த தவறுகளை இறைவன் மன்னித்து விடுகிறான். அதே நேரத்தில் நம்பிக்கை சார்ந்த விஷயங்களில் இது போன்ற மன்னிப்பை இறைவன் ஏற்றுக்கொள்வதில்லை. அதில் மிகுந்த கவனத்தோடு நாம் செயல்பட வேண்டும் என்று நமக்கு இறைவன் வலியுறுத்துகிறான். அப்படி ஏராளமான நம்பிக்கைகளை அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பாசி பாதல் மௌத். அல்லாஹுவை நம்புவது, வானவர்களை நம்புவது, வேதங்களை நம்புவது, தூதர்களை நம்புவது, நன்மை தீமை அனைத்தும் இறைவனின் புறத்திலிருந்து தான் ஏற்படுகிறது என்பதை நம்புவது, இறுதி நாளை நம்புவது, மரணத்திற்கு பிறகுண்டான வாழ்வை நம்புவது என சில குறிப்பிட்ட நம்பிக்கைகளை எல்லாம் சொல்லித்தந்து இதிலே மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும் என்று நமக்கு இறைவன் கற்றுத்தருகிறான்.
அந்த அடிப்படையிலே நமக்கு முன்னால் அருளப்பட்ட வேதங்களை எடுத்துக்கொண்டால் வேதங்களை நம்புவது என்பது முக்கியமான ஒரு பகுதி. இறை நம்பிக்கையாளர்கள், இறைவனை அஞ்சக்கூடிய முத்தகீன்கள், இறை அச்சமுடையவர்கள், அவர்களை பற்றி சொல்லும் பொழுது வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக்க ஒமா உன்சில மின் கபலிக்க, அவர்கள் நபியே உமக்கு அருளப்பட்டதையும் நம்புவார்கள், உமக்கு முன்னர் அருளப்பட்ட வேதங்களையும் நம்புவார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அருளப்பட்ட வேதத்தை நம்புகிற மாதிரியே அவர்களுக்கு முன்னால் அருளப்பட்ட வந்துதித்த எல்லா இறை தூதர்களுக்கும் இறைவன் வேதங்களை வழங்கியிருக்கிறான் என்று நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இந்த நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் முந்தைய வேதங்கள் இன்றைக்கு உலகத்தில் எதுவுமே இல்லை. இருந்துச்சுன்னா இது முன்னால் அருளப்பட்ட வேதம் என்று நாம் திட்டவட்டமாக குறிப்பிட்டு நம்பலாம். ஒன்றுமே இல்லைன்ற பட்சத்தில் அல்லாஹ் முன்னாடி எல்லா நபிமார்களுக்கும் வேதங்களை கொடுத்துருக்கிறான், அந்த வேதங்களெல்லாம் உண்மையானவை சத்தியமானவை என்பதோடு அந்த நம்பிக்கையை நிறுத்தி கொள்ள வேண்டுமே தவிர குறிப்பிட்ட சில நூல்களை புத்தகங்களை சுட்டி காட்டி இது முன்னால் அருளப்பட்ட வேதம், இது முன்னர் அருளப்பட்ட இந்த நபிக்கு அருளப்பட்ட வேதம் என்றெல்லாம் எதையும் நாம் சொல்லக்கூடிய அதிகாரம் நமக்கு கிடையாது. ஏன்னா இன்றைக்கி அது திட்டவட்டமாக எந்த புத்தகங்களும் அப்படி இல்லை. அல்லாஹ்வால் அருளப்பட்டு பாதுகாக்கப்பட்ட நிலையில் திருமறை quran ஐ நபிகளார் வழியாக நமக்கு கற்றுத்தரப்பட்ட வேதத்தை தவிர வேறு எந்த வேதங்களும் இன்றைக்கு பாதுகாப்பாக இல்லை. முன்னால் அருளப்பட்ட வேதங்களை எல்லாம் மாற்றிவிட்டார்கள், மறைத்து விட்டார்கள், அழித்துவிட்டு புதிதாக திருத்தி எழுதி வைத்து கொண்டு அவைதான் இறைவனுடைய வேதங்கள் என்று சில பேர் வாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி அல்லாஹ் quran ல சொல்லும்போது சொல்லி காட்டுகிறான், ஃபவைலுல் லில்லதீன யக்துபூனல் கிதாப பிஐதீஹிம் சும்ம யகூலூன ஹாதா மின் இன்தில்லாஹி லியஷ்தரு பிஹி சமனன் கலீலா. தங்களுடைய கரங்களால் எழுதி வைத்துக்கொண்டு இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று சொல்லுகிறார்களே, அவர்களுக்கு கேடுதான். அற்ப ஆதாயத்திற்காக வேண்டி இது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் அருளலை, இவங்களா எழுதி வச்சுக்கிட்ட புத்தகத்தை இது இறைவேதம்னு சொல்றாங்க. நீங்க அப்படியெல்லாம் சொல்லிடாதீங்க. அல்லாஹ் எதை அருளி இருக்கிறானோ அது மட்டும்தான் இறைவேதம், அதை தாண்டி வேறு எதுவும் வேதம் இல்லைன்னு சொல்லி நீங்கள் அதில் தெளிவா இருங்க அப்படின்னு அல்லாஹ் நமக்கு இந்த வசனத்தின் வழியாக பாடம் நடத்துகிறான். ஆனால் இதில் சரியான புரிதல் இல்லாமல் சில குறிப்பிட்ட புத்தகங்களை சொல்லி காட்டி இது இறைவேதமாக இருக்கக்கூடும் அப்படின்னு சிலர் நமக்கு இடையிலே வாதம் செய்து கொண்டு வருவதை பார்க்கிறோம். அதில் நாம் தமிழ் மக்கள் மத்தியிலே சொல்வதாக இருந்தால் திருக்குறளை பற்றி பல வருடங்களாக இது இறைவனின் வேதமாக இருக்கலாம், இருக்கக்கூடும், திருவள்ளுவர் இறை தூதராக இருக்கக்கூடும். ஏன்னா உலகத்தில் அல்லாஹ் ஏராளமான நபிமார்களை அனுப்பியிருக்கிறான், எல்லா மொழிகளுக்கும் இறை தூதர்களை அனுப்பியதாக quran ல சொல்லி காட்டுகிறான். தமிழ் மொழிக்கு எந்த தூதர் அனுப்பியிருக்கிறான், என்ன வேதம் இருக்கிறது என்று பார்த்தால் அது திருக்குறளாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா quran உடைய பல்வேறு கருத்துக்கள் அதில் ஒத்து போகிறது. பல தரப்பட்ட செய்திகள் இஸ்லாத்தில் என்ன போதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த செய்திகள் திருக்குறளிலேயும் இடம்பெற்றிருக்கிறது என்று இலக்கியவாதிகளாக தங்களை காட்டிக்கொள்கிறவர்கள், தமிழ் மீது ஆர்வமுடையவர்கள், தமிழ் மொழியின் மீது ஒரு மிகுந்த பற்று கொண்டு அதை பரப்ப வேண்டும், அதில் தான் பேச வேண்டும் என்றெல்லாம் அது குறித்து அந்த மொழியிலே மிகுந்த விருப்பமுடையவர்கள், கவிஞர்கள் என்ற ஒரு வட்டம் பல வருடங்களாக இதை பற்றி இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர் இறை தூதர் தான் என்று திட்டவட்டமாக கூறாவிட்டாலும் கூட அவர் இறை தூதராக இருக்கக்கூடும் என்கிற வகையிலே ஒரு நல்லெண்ணத்தை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் ஒருவரை இறை தூதர் என்றோ அல்லது இறைவனுடைய வேதம் என்றோ ஒன்றை சொல்வதாக இருந்தால் அது அல்லாவிடமிருந்து நேரடியான தெளிவான சான்று அதற்கு அருளப்பட்டிருக்க வேண்டும். இல்லை என்றால் மறுமையிலே குற்றவாளிகளாக ஆகிவிடுவோம். ஏனென்றால் வேதத்தை நம்புவது என்பது நம்பிக்கை சார்ந்த ஒன்று. ஓ குத்துபி நபிகளார் சொல்றாங்களே, அவனால் அருளப்பட்ட வேதங்களை எல்லாத்தையும் நான் நம்புறேன். அப்ப அவன் அருளிய வேதங்கள் நம்புறேன்னு சொன்னாலே அவன் அருளாத எதையுமே நான் வேதமாக நம்ப மாட்டேன் என்பது அதுக்குள்ளே இருக்கிறது. நாம அவன் அருளாத ஒன்றை பிடிச்சி அவன் அருளியதுதான் என்று நம்பிவிட்டால் மறுமையில் அல்லாஹ்விடத்துல கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது வரும். இது உனக்கு இறைவன் வேதம்னு சொன்னது யார்? நான் quran ல இந்த புத்தகத்துக்கு நான் அப்படி ஒரு சான்று சொல்லி தந்திருக்கிறேனா, அல்லது என்னுடைய தூதர் அப்படி உங்களுக்கு சொல்லி இருக்கிறார்களா, நீ எதை வச்சு சொன்ன என்று அல்லாஹ்விடத்துல கேள்வி கேட்கும்போது நம்ம இடத்துல பதில் இருக்காது. எனவே இதுல நல்ல கருத்து இருக்கிறது என்கிற காரணத்தினால் இதுல நாம விரும்ப தகுந்த கருத்துக்கள் இருக்கிறது, அல்லது இஸ்லாத்திலே சொல்லப்பட்ட சில செய்திகள் இதிலேயும் இருக்கிறது என்பதையெல்லாம் வைத்துக்கொண்டு ஒரு புத்தகத்தை இறைவேதம் என்று வாதிடுவது ஏற்க தகுந்த வாதமாக இருக்க முடியாது. அப்படி ஒரு முஸ்லீம் செய்யக்கூடாது. அது பெரிய பாவத்திலே நம்மை கொண்டு போய் தள்ளிவிடும், மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே குற்றவாளிகளாக நம்மை மாற்றிவிடும் என்பதை யோசிக்க வேண்டும். ஆனால் திருக்குறள் எப்படிப்பட்ட புத்தகம் என்று யோசித்தால் அதிலே பல நல்ல கருத்துக்கள் இருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. திருவள்ளுவர் பெரிய அறிவாளி தான், அறிவாளியாக இருந்திருக்கிறார், நல்ல அறிவார்ந்த ஒரு புத்தகத்தை தொகுத்திருக்கிறார். அதற்கு சான்றுகள் இருக்கிறதா என்று தேடி பார்த்தால் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் அவர்கள் வேதம் என்கிறதற்கு ஆதாரமாக எப்படி காட்ட முடியும்? உலகத்தில் எத்தனையோ நல்ல கருத்துள்ள புத்தகங்கள் இன்றைக்கும் எழுதப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அப்ப அதற்கெல்லாம் நற்சான்று கொடுக்க ஆரம்பித்தால், அதையெல்லாம் வேதம் என்ற பட்டியலில் கொண்டு போய் வைக்க ஆரம்பித்தால் எப்படிப்பட்ட ஒரு பின்விளைவை அது ஏற்படுத்தும்? ஆனால் இந்த மாதிரி இந்த விபரீதத்தை விளங்காமல் இணையதளங்களில் இன்றைக்கும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். இலக்கிய மேடைகளில் பேசுகிறவர்கள் திருக்குறள் விழா என்ற அந்த விழாவிலே அழைக்கப்படுகிற முஸ்லிம்களாக இருக்கிற சில பேர் இந்த வாதத்தை எங்களுடைய நம்பிக்கைப்படி அவர் தூதராக இருக்கக்கூடும் என்றெல்லாம் நாங்கள் நம்புகிறோம் என்று இன்றைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு என்ன சான்று வைக்கிறாங்க? quran ல உள்ள சில விஷயங்களை ஒப்பிட்டு காட்டுறாங்க. உதாரணமா வள்ளுவர் சொல்கிறார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒரு செய்தியை பத்தி ஒருத்தர் சொன்னார்னா அது யாரு சொன்னாலும் சரி, அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு நீ பார்க்காத, யாரிடத்திலையும் சரியும் இருக்கலாம் தவறும் இருக்கலாம். இப்ப நீங்க அந்த கருத்தை ஆராய்ந்து பாருங்கள், சரியான கருத்து தானா அப்படின்றத பார்த்துட்டு உண்மையானதை கண்டறிந்து அதனை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். உண்மையிலே ஒரு நல்ல கருத்து, மாற்று கருத்து இல்லை.
7 வார்த்தைகளுக்கு இப்படி 7 வார்த்தைகளுக்குள்ள அவர் சொல்ல விரும்புகிற கருத்துக்களை பூரா 7 வார்த்தைக்குள்ளே சொல்றாருல, அது ஒரு பெரிய தனி திறமை வார்ந்த ஒரு செயல்லாம் மறுக்க முடியாது. ஆனா இதை சொல்லிவிட்டு என்ன பண்றாங்க, quran ல இருந்து மேற்கோள் காட்டுறாங்க. quran ல இறைவன் இதை தானே சொல்றான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அதை தானே நமக்கு வலியுறுத்துறாங்க. நீங்க ஆளை பார்த்து முடிவெடுக்காதீங்க, கருத்தை பார்த்து முடிவெடுங்க. வைதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம் லம் யக்ரு அலைஹா சும்மம் வ உம்யானா. அவர்களிடத்தில் அவர்களது இறைவனுடைய வசனங்கள் எடுத்து கூறப்பட்டாலும் செவிடர்களாகவோ குருடர்களாகவோ விடமாட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை சொல்லும் பொழுதே அதை குருட்டுத்தனமாக கேட்காதீங்க, கவனத்தோடு கேட்டு புரிந்து ஆராய்ச்சி செய்யுங்க என்று சொல்லப்படும் பொழுது அதற்கு நெருக்கமான கருத்தா தானே இது இருக்கிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாக்கும் ஃபாசிகும் பி நபையின் ஃபதபையனு அன் துஸீபு கௌமம் பி ஜஹாலத்தின் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன். அல்லாஹ் என்ன சொல்றான், மூமின்களே, ஒரு பாவி ஒருவன் உங்களிடத்துல ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை தீர ஆராய்ந்து கொள்ளுங்கள், தீர விசாரித்துக் கொள்ளுங்கள். என்ன நீங்க விசாரிக்காம ஒரு முடிவுக்கு வந்தால் யாருக்காவது நீங்க கெடுதி இழைத்து விட்டு அறியாமையினால கடைசியில கை சேதத்தோடு நீங்க உட்கார்ந்துருப்பீங்க. அதனால நீங்க வரக்கூடிய செய்தியை தரம் பிரித்து பாருங்கள் என்று நமக்கு அறிவுரை சொல்லுகிறான். பாத்தீங்களா, அதுல இருக்கிற மாதிரி இதுல இருக்கிறது என்றெல்லாம் பேசுகிறார்கள். இது எப்படி சான்றாக இருக்க முடியும்? quran ல இருக்கிற நல்ல செய்திகள்ல பல செய்திகளை இவர் சொல்லி இருக்கிறார் என்கிற காரணத்தினால் அது முழுக்க இறைவேதம் தான், இறைவனிடமிருந்து நேரடியாக அருளப்பட்டதுதான் என்பதற்கு இது போன்ற கருத்துக்கள் எப்படி சான்றாக இருக்க முடியும்? எல்லா மனிதனிடமும் நல்ல கருத்துக்கள் வரத்தானே செய்யும். 100% கெட்டதை சொல்லக்கூடிய மனிதன் அப்படின்னு யாரும் கிடையாது. 100% நல்லதை மட்டுமே பேசக்கூடிய மனிதன் என்று யாரும் கிடையாது. இந்த அடிப்படையை புரிந்து கொள்ளாமல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சொல்லப்பட்டிருக்கிற நல்ல கருத்துக்களை தொகுத்து காட்டி quran ஓடு ஒப்பிட்டு அது இறைவேதத்துக்கு உரிய அந்தஸ்தை பெற்றிருக்கிறது என்று வாதிடுகிறார்கள். அதே போல நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் சில விஷயங்கள் அவர்கள் சொல்லுகிறார்கள். இடுக்கண் வருங்கால் நகுக, வள்ளுவருடைய குறளில் ஒரு குறள், இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூறுவது அஃதொப்பது இல். உங்களுக்கு கஷ்டங்களோ சிரமங்களோ வரும் பொழுது அப்ப நீங்க கவலையில துன்பத்துல ஆழ்ந்து உட்கார்ந்துடாதீங்க. அந்த நேரத்துல நீங்க சிரிங்க, புன்முறுவல் பூருங்க. ஏன்னா அதுக்கு அடுத்து உங்களுக்கு இதே மாதிரி துன்பம் வர போறது இல்லை, அடுத்து இன்பம் தான் வரப்போகுது. கஷ்டத்துக்கு பிறகு உங்களுக்கு லேசான வாழ்க்கையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் இருக்கிறது. எனவே கஷ்டம் வந்த உடனே ஒடிஞ்சு போயிடாதீங்க என்று ஒரு அறிவுரையை சொல்லுகிறார். உடனே அதுக்கு quran ல இருந்து சில வசனங்களை மேற்கோள் காட்டி இன்னமா உஸ்ரி யுஸ்ரா, சிரமத்தோடு தான் எழுதியிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நீங்கள் படுகிற ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, நீங்க எந்த கஷ்டம் பட்டாலும் அதுக்கு பிரதிபலன் இல்லாம இல்லை, மறுமையில் அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை தராம இல்லை, உங்களுடைய கஷ்டங்களை இறைவன் நீக்காமல் இல்லை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மா யுசீபுல் முஸ்லிம மின் நஸபின் வலா வசபின் வலா ஹம்மின் வலா ஹுஸ்னின் வலா அதன் ஹத்த ஷௌகத்தை யுஷாக்குஹா இல்லா கஃபரல்லாஹு பிஹா ஹதாயாஹு. ஒரு முஸ்லிமை வந்து அடைகிற எந்த துன்பமாக இருந்தாலும், அது பெரிய துன்பமோ அல்லது சிறிய துன்பமோ, பெரிய கவலையோ அல்லது சிறிய கவலையோ, ஒரு முஸ்லிமுடைய காலில் குத்துகிற முள் உட்பட அவன் சந்திக்கின்ற எந்த துன்பமாக இருந்தாலும் அதற்கு ஒரு பாவம் அளிக்கப்படாமல் இருப்பதில்லை, அவனுக்கு ஒரு நன்மை வழங்கப்படாமல் இருப்பதில்லை அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய செய்திகள் அப்படி ஜோடனையாக சேர்த்து காட்டி அதே மாதிரி தான் இதுவும் இருக்கிறது என்கிறார்கள். இதே போல நாம் வெறுக்கக்கூடிய சில விஷயங்களை அவர் வெறுத்திருக்கிறார், அதை நீங்கள் அதில் பார்க்க முடியும். பல விஷயங்களை கண்டிக்கிறார். உதாரணமாக வேறு மதங்களில் இருக்கிற சில மூட நம்பிக்கைகள், சாதிய ஏற்றத்தாழ்வுகள், இந்துத்துவ கருத்துக்களுக்கு சாட்டையடி கொடுக்கின்ற குரல்கள் என்று பல்வேறு குரல்களை நீங்கள் திருக்குறளிலே பார்க்க முடியும். ஒரு இடத்துல அவர் சொல்லுகிறார், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பவா செய்தொழில் வேற்றுமையான். ஆண்டாண்டு காலமாக நம்ம நாட்டில் இருக்கிற ஒரு பெரிய பீடை என்னன்னு கேட்டா, பிறப்பின் அடிப்படையில் மனிதனை பிரித்து பார்க்கிற ஒரு பெரிய கேடு. சாதி வர்ணாசிரம தர்மம்னு சொல்றாங்கல்ல, இந்த வர்ணாசிரம தர்மத்தால் ஏற்பட்டிருக்கிற கேடு சொல்லி முடியாத அவ்வளவு கேடுகள் தினம் தினம் இன்றைக்கும் நிகழ்கிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் வள்ளுவர் வாழ்கிற காலத்திலேயும் அந்த கொடுமை இருந்துச்சு. பிறப்பின் அடிப்படையில் வேறுபடுத்தி பார்க்கிறார்கள். அவன் தலையில் பிறந்தவன், நெற்றியில் பிறந்தவன், பிரம்மனுடைய தோளில் பிறந்தவன், அவனது தொடையில் பிறந்தவன், இவனது பாதத்தில் பிறந்தவன், பிரம்மனிடமிருந்து கடவுளை தாண்டி வெளியில் பிறந்தவன், எனவே இவன் உயர்ந்தவன், அவனுக்கு கீழே இவன், இவனுக்கு கீழே அடுத்தவன், அவனுக்கு கீழே அடுத்தவன், இந்த அடுக்கிலே தான் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான் என்று வர்ணாசிரம தர்மத்தை சொல்லி இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகளை பிறப்பின் அடிப்படையில் கற்பித்து அதனால் ஒரு பெரிய சமூகத்தை அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்தி அவர்களுடைய கல்வியை பறித்து அவர்களுடைய வாழ்வுரிமையை பறித்து அவர்கள் பிறருக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்கிற அளவிற்கு ஒரு நாய் நரிகளை விட கேவலமாக நடத்தப்பட்டு கொண்டிருந்த காலத்தில் வள்ளுவர் சொல்லுகிறார், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், எல்லா உயிருமே பிறப்பின் அடிப்படையில் சமம் தானே தவிர வேற்றுமை கிடையாது. சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையால், அவன் செய்யக்கூடிய காரியத்தில் காட்டுகிற திறமையை பொறுத்து தான் வேறுபாடுகள் இருக்கிறதே தவிர பிறப்பின் அடிப்படையில் எல்லாரும் ஒண்ணுதாயா. அப்ப இதை பார்க்கிற பொழுது உண்மையில இஸ்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான தத்துவம் இது. சமத்துவம் தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. நபிகளார் காலத்திலே சமத்துவத்திற்கு எதிராக சில சமரசங்களை செய்து கொண்டால் நாங்களும் இஸ்லாத்தை ஏற்கிறோம் என்று பல பேர் வந்தார்கள். அதையெல்லாம் இஸ்லாம் கண்டித்தது, இறைவன் கண்டித்தான். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, சமத்துவத்தில் சமரசத்திற்கு இடம் கிடையாது, அனைவரும் சமம் என்பதிலே மாற்று கிடையாது. அழுத்தம் திருத்தமாக சொன்ன மார்க்கம் இஸ்லாம். இதை பார்த்த உடனே இதன் மீது இருக்கிற ஈர்ப்பினால் ஒட்டுமொத்த புத்தகத்தையும் அவர்கள் வேதம் என்ற நிலைக்கு கொண்டு வருகிறார்கள். அதே போல அந்த காலத்தில் பிராமண சமூகத்தை சார்ந்தவர்கள் தங்களை உயர்ந்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு அந்த உயர்வுக்காக சில வெளிப்படை தன்மைகளை வெளிப்படுத்தினார்கள். உதாரணமாக தலையிலே ஒரு குறிப்பிட்ட பகுதியை மழித்து விடுவது, ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே முடி வைத்து ஜடை வைத்து அதை எப்படி நீட்டி கொண்டை போட்டுக் கொள்கிற அளவிற்கு ஒரு காரியத்தை செய்வார்கள். இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவர் கவுண்டர் கொடுக்கிறார், மழித்தலும் நீட்டலும் வேண்டாம், உலகம் பழித்தது ஒழித்து விடின்.
மலிக்கிறது ஒரு பக்கம் வலிக்கிறது, அதுக்கப்புறம் நீட்டி வச்சு குடுமி போட்டுக்கிறது, இதெல்லாம் உனக்கு தேவை கிடையாதுப்பா. உலகத்துல கேடுகட்ட காரியத்தை விட்டு விலகிக்க, அதுதான் நீ செய்ய வேண்டிய வேலைன்னு சொல்லிவிட்டு அந்த சமூகத்திற்கு, அந்த பிராமணிய சிந்தனைக்கு, மனிதனை ஏற்றத்தாழ்வு கற்பிக்கின்ற அந்த பாகுபாட்டுக்கு சாவுமணி அடிக்கின்ற காட்சிகள் quran இலே இருக்கிறது. அதற்கு உதாரணமான செய்திகளை அதிலே பார்த்த உடனே ஈர்க்கப்பட்டு ஒரே அடியாக தூக்கி உமிழ்வதை பார்க்கிறோம். இது போன்ற செய்திகள் மட்டும்தான் அதிலே இருக்கிறதா? அதற்கு எதிர்மறையான கருத்துக்கள் இல்லையா? இஸ்லாம் சொல்லக்கூடிய கருத்துக்களை அழிக்கின்ற, நாசமாக்குகிற, அல்லது இஸ்லாத்திற்கு விரோதமான, quran உக்கு விரோதமான பல கருத்துக்களை வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அதை என்ன செய்வது? இதையெல்லாம் ஏற்றுக்கொள்கிறீர்கள், சரி. மலித்தலும் நீட்டலும் வேண்டாம், ஓகே, இஸ்லாமிய கருத்தினை ஏத்துக்குங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சரி, ஏத்துக்குவோம். எப்பொருள் யார் யார் வாங்கி கேட்பினும் ஏத்துக்குவோம். இடுக்கண் வருங்கால் நகுக ஏத்துக்குவோம். எல்லாமே நல்ல கருத்தா தான் இருக்கிறது, இஸ்லாத்துக்கு முரண் இல்லாத கருத்து ஏற்றுக்கொள்வோம், சரி சரி. அதற்கு மாற்றமான கருத்து இருக்கிறது, அதை என்ன செய்வது? அதற்கு என்ன பதில்? பல்வேறு குரலில் அப்படி அவர் பேசுகிறார். ஒரு இடத்துல அவர் பேசுகிறார், தெய்வத்துக்கே முடியாது அது மாதிரி ஒரு கருத்தை சொல்றார். நீ முயற்சி எடு, உன் முயற்சிக்கு கூலி கிடைக்கும், தெய்வத்தால் ஆகாது என்றாலும் கூட, தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இதை விட இஸ்லாத்திற்கு எதிரான கருத்து வேற என்ன வேணும்? தெய்வத்தால் ஆகாது எனினும், இஸ்லாமிய நம்பிக்கையில தெய்வத்தால் ஆகாதுன்னு ஒண்ணும் கிடையாது. அப்படிப்பட்டவன் தெய்வமே கிடையாது. இஸ்லாம் சொல்லக்கூடிய தெய்வம் எப்படிப்பட்ட தெய்வம், எப்படிப்பட்ட இறைவன்? இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். அல்லாஹ் அனைத்திற்கும் ஆற்றல் படைத்தவன். அவனுக்கு முடியாதுன்னு ஒண்ணும் கிடையாது, எல்லாம் செய்வான். உன் அறிவின்படி முடியாது என்று நீ தீர்ப்பளிக்கிற காரியத்தையும் உன்னுடைய அறிவு தீர்ப்பளிக்கிற காரியத்தையும் முடித்து வைக்கிற ஆற்றல் படைத்தவன் இறைவன் என்று இறைவனை பற்றி அறிமுகப்படுத்துகிறது இஸ்லாம். அவர் என்ன சொல்றாரு? தெய்வத்தால் ஆகாது எனினும், கடவுளாலே முடியாட்டி கூட நீ முயற்சி எடு, அதை முடிச்சு வச்சிட முடியும். எப்படி முடியும்? இஸ்லாத்தினுடைய அடிப்படை நியதியே, நீ என்ன முயற்சி எடுத்தாலும் சரி, இறைவனுடைய நாட்டம் அங்கே சேரவில்லை என்றால் உன் முயற்சி வீணாகிவிடும். உன் முயற்சியால் பலன் கிடைக்காது, உன் முயற்சி வெற்றி பெறாது. கஷ்டப்பட்டு ஒருவன் உழைக்கிறான், உழைக்கிற அத்தனை பேருமே பொருளீட்டி விடுகிறார்களா? சில பேர் 2 மணி நேரம் உழைக்கிறான், மாசத்துக்கு 2 லட்சம் சம்பாதிக்கிறான். ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் உழைக்கிறான், 2500 ரூபாய் சம்பாதிக்கிறான். உலகத்துல பார்க்கலையா? முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்றால், இவன் முயற்சிக்கிறானே, கூலி கிடைக்கலையே, இவனுடைய முயற்சிக்கு தந்த போன்ற ரிசல்ட் கிடைக்கல. எவ்வளவு பார்க்கிறோமே, சம்பாதிக்க பொருளாதாரத்தை பார்க்கிறோமே. ஏன் இறைவன் சொல்லுகிறான், எபசுத்துர் ரிஸ்க லிமன் யஷா வ யக்திர். அல்லாஹ் அவன் நாடியவருக்கு செல்வத்தை விசாலமாக வழங்குகிறான், அவன் நாடியவர்களுக்கு அதை சுருக்கிக் கொள்கிறான். அது இறைவனுடைய திட்டம். அது நீ என்னத்தை முயற்சி எடுத்த காரணத்தினால் உன் முயற்சி 100% வெற்றி அடைந்து விடும் என்று சொல்ல முடியாது. குழந்தை பேருக்காக பல பேர் காத்து கிடக்கிறார்கள். அத்தனை பேருக்குமே குழந்தை பிறந்து விடுகிறதா என்ன?
எத்தனையோ பேர் வருஷம் 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு, மருத்துவரிடத்துல போய் கேட்டால் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லைங்கிறார், எல்லாம் பெர்ஃபெக்டா இருக்குது. ஆணுக்கு இருக்க வேண்டிய எல்லா குணங்களும் எல்லா அந்த அறிவியல் பூர்வமான செய்திகளும் சரியாக இருக்கிறது. பெண்ணிடத்திலே குறை இருக்கிறதா? அவளிடத்திலும் எந்த குறையும் இல்லை. கணவனும் மனைவியும் சரியாக இருக்கிறார்கள். இன்னென்ன நாட்களில் நீங்கள் சேர்ந்திருங்கள் என்றெல்லாம் அறிவுரை சொல்லுகிறார்கள். அந்த நாட்களிலே சேர்ந்தும் இருக்கிறார்கள். ஆனால் குழந்தை பாக்கியத்தை பெற முடியவில்லை. ஏன்? நீ முயற்சி எடுத்தாய், அவன் நாடலையே. யகபுலிமையஷா இனாசன் ஒயகபுலிமையஷா உதுக்கூர். அவன் நாடியவர்களுக்கு ஆண் மக்களை தருகிறான், அவன் நாடியவர்களுக்கு பெண் மக்களை வழங்குகிறான். அது அவனது நாட்டத்தில் உள்ளது. ஆனா இவர் என்ன சொல்றாரு? தெய்வத்தால் ஆகாது எனினும் அடிப்படையை தூக்கி எறியப்படுகிறது. இது மாதிரி பல செய்திகளை பார்க்கலாம். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழுங்கிறார். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். உயிர்களை கொல்லாமல், ஆடு மாடுகளை அறுக்காமல், அதை சாப்பிடாமல், வெறுமனை யாரு சைவ சாப்பாடு சாப்பிடுகிறார்களோ, கத்தரிக்காய் வெண்டைக்காவில வாழ்க்கையை ஓட்டுகிறார்களோ அவர்களை எல்லா உயிர்களும் கைகூப்பி தொழுங்கிறார். இறைவனை மட்டும்தான் எல்லாம் தொழும் என்பது இஸ்லாத்தின் நியதி. இறைவனை அப்படித்தான் சொல்லுகிறான். அலம் தர அன்னல்லாஹ யுஸப்பிஹு லஹு மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்த் வத்தைரு சாஃபாத் குல்லுன் கத் அலிம ஸலாத்தஹு. நீர் அறியவில்லையா, சிந்திக்கவில்லையா? யுஸப்பிஹு லஹு மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வ மன் ஃபில் அர்த், வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனையே துதிக்கின்றன. ஒத்தைரு சாஃபாத், அணிவகுத்து செல்கின்ற பறவைகளும் அவனை துதிக்கின்றன. குல்லுன் கத் அலிம ஸலாத்தஹு, அவை அனைத்துமே இறைவனை எப்படி துதிப்பது, எப்படி வணங்குவது என்பதை அறிந்து வைத்திருக்கின்றன. எல்லாம் இறைவனை தொழுகின்றன என்ற நிலையில் இவர் ஆடு மாடுகளை அறுக்காம சாப்பிடாம இருந்தா எல்லாம் ஒன்ன தொழுங்கிறாரு. அது எப்படி தொழும்? எப்படி தொழ முடியும்? யார் தொழுகின்றன? எந்த ஆடு தொழும்? எந்த மாடு தொழும்? எந்த உயிரினங்கள் நம்மை வணங்கும்? வணங்கவும் செய்யாது. அறிவுபூர்வமாகவே ஏத்துக்கிற மாதிரி இல்லை, இஸ்லாத்தின் அடிப்படையிலே ஏத்துக்கிற மாதிரி இல்லை, நடைமுறை சாத்தியமும் இல்லை. ரெண்டாவது, அதுக்குள்ள இன்னொன்னு சொல்றாரு, நீ ஆடு மாடுகளை அறுத்து சாப்பிட, அதையும் சொல்றாரு. இஸ்லாம் அதையும் ஏத்துக்கலையே, அறுத்து சாப்பிடு அது நல்லதுன்னு சொல்லு. அவர் என்ன சொல்றாரு? இல்ல நீ புலால் சாப்பிடாத, சைவத்திலே வாழ்க்கையை ஓட்டு. சைவத்தில் புலாலை மறுக்க ஆரம்பித்தால் வெகு சீக்கிரமாகவே உலகம் அழிந்துவிடும். உலகத்துடைய யதார்த்தம் புரியாதவர்கள் தான் புலால் மறுப்பை பற்றி பேசுவார்கள். ஏதோ ஜீவகாருண்யம் என்ற பெயரில் விவரம் தெரியாமல் பேசுகிறவர்கள் அவர்கள். உண்மையில சிந்தித்து பார்த்தால் மனிதர்கள் இன்றைக்கு பல்கி பெருகுகிறோம்.
நம்மை விட பல மடங்கு மனிதர் அல்லாத ஜீவராசிகள் பெறுகின்றன. ஆடுகள், மாடுகள், கோழிகள், இது மாதிரி எத்தனையோ விதமான உயிர் ஜீவராசிகள் நம்மளை விட பல மடங்கு நாளுக்கு நாள் பெருகி கொண்டே இருக்கிறது. அதை ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில எல்லாத்தையும் அறுத்து காலி பண்ணி காலி பண்ணி காலி பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால உலகம் அப்படி சீரா இயங்குகிறது. இல்லைன்னு வச்சுக்குவோம். இப்போ சுவாசத்தை எடுத்துக்குவோமே, சுவாசிப்பதற்கு ஆக்சிஜன் தேவை. மனிதர்கள் சுவாசிக்கவும் ஆக்சிஜன் தேவை, விலங்குகள் சுவாசிக்கவும் ஆக்சிஜன் தேவை. இந்த பிராணவாயு என்று சொல்லப்படுகிற ஆக்சிஜனை பொறுத்த வரைக்கும் நம்ம மிருகங்களும் மனிதர்களும் ஆக்சிஜனை சுவாசிச்சு கார்பன் டை ஆக்சைடை வெளியே விட்டுருவோம். கார்பன் டை ஆக்சைடு உலகத்தில் நிறைய பெருகி போச்சுன்னா மனுஷன் உயிர் வாழ்வதற்குரிய ஆக்சிஜன் கிடைக்காம போயிடும், மனித வாழ்க்கை நெருக்கடியில் வந்து நின்றும். அதையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவுல குறைச்சிக்கிட்டே இருக்கிறோம். அப்பப்ப காலி பண்ணி காலி பண்ணி காலி பண்ணி இந்த ஆக்சிஜன் தட்டுப்பாடு வராத வகையில வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. இல்லைன்னு வச்சுக்கோ, நீங்க காலி பண்ண காட்டி உலகத்துல எங்க பார்த்தாலும் ஜீவராசிகள் பல்கி பெருகிரும். மீன் எடுத்துக்கோங்க, தமிழ்நாடு அரசு திடீர்னு அறிவிப்பு வெளியிடும். என்ன அறிவிப்பு வெளியிடுவாங்க? ஒரு 40 நாட்களுக்கு கடலுக்கு மீன் பிடிக்க போகாதீங்க. ஏன் போகக்கூடாது? இந்த 40 நாள்ல பல்மடங்கு அது பல்கி பெருகிரும். ஒரு 40 நாள் இடைவெளி விட்டா எக்கச்சக்கமா பெருகிடும்னா நீ காலம் முழுக்க அதை எடுக்கவே இல்லை, அறுக்கவே இல்லை, பிடிக்கவே இல்லாட்டி கடல் முழுக்க மீனாதான் இருக்கும், கடலே இருக்காது. அப்போ கடல் இல்லாத உலகத்தை கற்பனை செய்ய முடியும். இப்படி நிறைய சொல்லலாம். தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதழுவால் பெய்யன பெய்யும் மழை. தெய்வத்தை தொழாமல் கணவனை தொழுதுவா. கற்புள்ள பெண்ணுக்கு இலக்கணம் சொல்லுகிறார். இறைவனை தவிர யாரையும் தொழக்கூடாது என்று சொன்ன மார்க்கத்தில் நீ கணவனை தொழுது கும்பிடு என்று சொல்லக்கூடிய புத்தகம் எப்படி இறைவேதமாக இருக்க முடியும்? கண்டது மண்ணும் ஒரு நாள் அலர் மண்ணும் திங்களை பாம்பு கொண்டற்று. ஒரு காதலன் காதலியை பற்றிய வர்ணனையில் அவர் சொல்லுகிறார். திங்களை சந்திரனை பாம்பு கவ்வுவதை போல அப்படிங்கிறார். அந்த காலத்துல சந்திர கிரகணத்தை அப்படித்தான் கற்பனை பண்ணுனாங்க மக்கள். அது மாதிரி தான் அப்படின்னு அதை ஏத்துக்கிறார். யதார்த்தத்திலே அப்படி இல்லை, உண்மை அப்படி இல்லை, அறிவியல் அப்படி இல்லை. ஆனால் அவர் அப்படி சொல்கிறார். அறிவியலுக்கு முரணாக இறைவன் பேசுவானா? இறை வேதத்திலே பேசப்பட்டிருக்குமா? இப்படி எண்ணற்ற பல விஷயங்களை பார்க்கிற பொழுது அதிலே இருக்கிற சில நல்ல கருத்துக்கள், நல்ல படிங்க வேண்டாம்னு சொல்லலை, நல்ல கருத்துக்களை ஆய்வு செய்ய வேண்டாம்னு சொல்லலை, பிடிச்சிருந்தா அதை ஃபாலோ பண்ணுங்க அது கூட தப்புன்னு சொல்லலை, நல்ல கருத்துக்களை. ஆனால் அதை கொண்டு போய் இறைவேதம் என்ற நிலையிலே பொருத்தி பார்த்தால் நம்பிக்கையில் கோளாறு. மறுமையில் இறைவனிடத்திலே கேள்வி, நான் வேதம் என்று சொல்லாததை நீ எப்படி சொன்னாய் என்ற கேள்விக்கு பதிலளிக்க முடியாது என்பதையெல்லாம் விளங்கி சரியான முறையில் இறைவன் அருளிய முந்தைய வேதங்களை நம்புகிறோம் என்பதோடு நிறுத்திக் கொள்வதுதான் நம்முடைய ஈமானை பாதுகாப்பதற்கு சரியான வழியாக இருக்க முடியும். அப்படி சரியாக நம்பிக்கை கொள்கிற நன்மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.
الله أكبر الله أكبر.